பேயின் பாதை முதல் பாகத்துல பேய் அந்த பாதையில போன எல்லாரையும் கொன்னு மரத்தடியில அடுத்த வேட்டைக்காக காத்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல அந்த வழியா ஒருத்தர் வர்றதை பார்த்த அந்த பேய் மரங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட, வந்துட்டியா அன்பே, உனக்காக தான் இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தேன், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் திரும்ப இப்பதான் வரியா? அதை கேட்ட அவரு சுத்தி முத்தி பார்த்து, யார் அது இந்த நேரத்துல என்கிட்ட யார் பேசுறது, ஒழுங்கா என் முன்னாடி வாங்க. பேய் அவர் முன்னாடி வந்து, இதோ வந்துட்டேன் பாத்தியா, இந்த அழகான பொண்ணு உன் முன்னாடி வந்ததுனால அவளுக்கு பகுமதியா உன்னோட உயிர் வேணும். அத பார்த்து அவர் பயந்து போய், அம்மா பேய், இங்க இருந்து போயிடு, இங்க இருந்து போயிடு, இது ஒன்னும் உன் இடம் கிடையாது, என்னோடைய காடு, நான் இங்க இருந்து போகவே மாட்டேன், உன் இஷ்டத்துக்கு சொல்ற, ஹா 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 அப்படின்னு அவர் அங்கேயே கொன்னு அவருடைய பணத்தை அங்கேயே போடுது. அப்போ அந்த பக்கமா வந்துட்டு இருந்த ஒருத்தர் அந்த பணத்தை பார்த்து பயந்துட்டாரு. அவரு அவன் மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கிறத பார்த்து, ஐயோ என்னாச்சு உனக்கு, எந்திரி. இத பக்கத்திலேயே இருந்து பார்த்துட்டு இருந்த அந்த பேய் ஒரு பொண்ணா மாதிரி அவர்கிட்ட போய், ஷலாலா ஷலாலா ரெட்டை வால் வெண்ணிலா, யார் நீ, இந்த ராத்திரி வேளையில எதுக்காக என் முன்னாடி வந்து பாடிட்டு இருக்க, யார் நீ? நான் யாருன்றது உனக்கு எதுக்கு, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. சாம ஜவர கமனா இது சாகசங்களின் நனவா. யார் நீ, ஒண்ணுமே சொல்லாம எதுக்காக பாட்டு பாடிட்டு இருக்க, உண்மைய சொல்லு, நீ தானே இவனை பணத்துக்காக கொன்ன, இந்த ராத்திரி வேளையில எதுக்காக இப்படி தெரிஞ்சிட்டு இருக்கிற, ஒழுங்கா உண்மைய சொல்லல உன்னை போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுத்துருவேன். அதுக்கு அந்த பொண்ணு பேயா மாதிரி, ஏன் நான் பொறுமையா இருந்தா என்னை நீ பொறுமையா இருக்க விட மாட்டியா, இரு இப்பமே இவனை மாதிரியே உன்னை கொன்னு போடுறேன். அவன் பயந்து போய், அம்மா பேய், அம்மா பேய், நீ என்ன சொன்னாலும் செய்யறேன், என்னை விட்டுரு. அப்படியா, ஒரு நல்ல டைலாக் சொல்லு பாப்போம். இந்த பயத்துல என்ன டைலாக் சொல்றது, நான் நீ மட்டும் சொல்லல உன்னை கொன்றுவேன், நான் ஒரு தடவை சொன்னா அது நூறு தடவை சொன்ன மாதிரி. பிரமாதம், ரொம்ப நல்லா இருக்கு, இன்னொன்னு சொல்லு. இன்னொன்னா? சரி, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பார்க்காத, ஏன்னா வீடு போய் சேர்ந்துட மாட்டேன். நல்லா இருக்கா இந்த டைலாக்?
என்னை விட்டுரு, நான் தான் சொல்லிட்டேன்ல. ஓ, ரொம்ப அழகா சொன்ன. இதுக்கு பகுமதியா உனக்கு ஒண்ணு தரேன், இந்தா பகுமதி வாங்கிக்கோ அப்படின்னு அவனை அந்த இடத்துலயே கொன்னு அங்கிருந்து போயிடுச்சு. இப்படியே அந்த பேய் அந்த வழியில எல்லாரையும் கொன்னுச்சு.